Peerkangai தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பீர்க்கங்காய் மேலே உள்ள நரம்பும் உள்ளே உள்ள விதை பகுதியும் எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். 6 பல் பூண்டு. இதுக்கு தக்காளி வெங்காயம் எதுவுமே தேவையில்லை. கொஞ்சமாக கருவேப்பிலை, 3/4 டீஸ்பூன் சீரகம், வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். நிறம் மாறுற வரை வதக்கி எடுத்துக்கணும். புளியை சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிட்டு நிறம் மாறி வந்ததும் ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டு மிக்சியில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்து தாளிச்சுக்கலாம். கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்து பொரிய விட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி வச்ச தொக்கை சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ சுவையான பீர்க்கங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை சூடான சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து பெசரி சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் தொட்டுக்க நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.